அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 2. பாட்டி சொன்ன பிறவி ரகசியம். அன்பர்களே, எனக்கு ஒரு 19 வயது இருக்கும்போது நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த திருப்பூருக்கு வேலை வாய்ப்பு தேடி நான் திருப்பூருக்கு வருகிறேன். அப்பொழுது ஒரு எங்களுடைய ஊரை சேர்ந்தவருடைய நண்பருடைய வீட்டுக்கு வந்து தங்குகிறேன். அவர்கள் அந்த நண்பருக்கு ஒரு தாய் இருந்தார்கள். அவர் எனக்கு ஒரு ரொம்ப வயதான ஒரு பாட்டி. அந்த பாட்டி தான் எனக்கு தேவைகளை, என்னுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தார். அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க, அதை தான் நான் சாப்பிடுவேன். அப்படி ஒரு நாள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கத்து காம்பவுண்டிலிருந்து ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண் என்னை பார்த்து, இவன் யார் என்று என்னை பார்த்து கேட்கிறாள். அந்த பாட்டி யதார்த்தமாக இவர் வெளியூரிலிருந்து வருகிறார், இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று அவர் வெளிப்படையாக சொல்கிறார். அந்த பாட்டி சொல்லிவிட்டு உள்ளே சமையல் கூடத்திற்கு சென்று விடுகிறார். இந்த வந்த பெண் என்னை பார்த்து மேலும் கீழும் பார்த்துவிட்டு, இவனுக்கெல்லாம் உணவு கொடுக்காதே, இவன் அந்த சாதிக்காரன், அந்த மதத்தை சேர்ந்தவனுக்கு உணவு கொடுக்கக்கூடாது, நாம் வெளியேற்ற வேண்டும் என்று மிக கடுமையாக அந்த பெண் பேசுகிறாள். பேசிவிட்டு அந்த பாட்டிக்கு காது கேட்காது, கண்கள் அந்த அளவுக்கு தெரியாது, வாய் முழுவதும் பொக்கைதான். ஆகவே அந்த பாட்டிக்கு அந்த பெண் என்ன சொன்னாள் என்று தெரியாமல் உள்ளே சென்று விட்டாள். ஆனால் எனக்கு காது கேட்கிறதல்லவா, அந்த பெண் சொன்னதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்து என்னால் உணவு உண்ணவே முடியவில்லை. அழுகை வந்து கொண்டே இருந்தது, அழுது கொண்டே இருந்தேன். அந்த பெண் சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அவள் சென்று விடுகிறாள். மறு உணவு எடுத்துக்கொண்டு அந்த பாட்டி என் அருகில் வருகிறாள். நான் வெளியில் திண்ணையில் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். அவள் நான் அழுது கொண்டிருப்பதை கவனித்து அந்த பாட்டி, ஏன் பாபு, எதற்காக அழுகிறாய் என்று கேட்டாள். பாட்டி, இப்படி அந்த அம்மா என்னை, என்னுடைய சமூகத்தை என்னை பற்றி தவறாக பேசுகிறாள், என்னால் தாங்க முடியவில்லை, நான் மீண்டும் அந்த சலவை பட்டறையிலேயே போய் சென்று விடுகிறேன், என்னை நான் எப்படியாவது நான் அங்கே போகிறேன், நான் இங்கு இருக்கப் போவதில்லை என்று நான் பிடிவாதமாக அந்த பாட்டியிடம் அழுது கொண்டே சொன்னேன். அந்த பாட்டி எனக்கு ஆறுதலாக சொன்னாள், நீ யாரென்று தெரியாமல் நீ இப்படி பேசிக் கொண்டிருக்காதே, நீ யார் என்று தெரியுமா என்று கேட்டாள். பாட்டி, நான் யார் என்று கேட்டேன். நீ நாராயணனுடைய அவதாரம், நான் தினமும் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நாராயணனுடைய அவதாரம் வந்ததாக நினைத்து நான் உனக்கு சமைத்து போட்டு கொண்டிருக்கிறேன். நீ ஏன் இப்படி பிறர் பெண்களை பேசுவதை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? அப்படியெல்லாம் கவலைப்படாதே. இனி திண்ணையில் உனக்கு சோறு இல்லை. இனி தினந்தோறும் என்னோடு சமையல் கட்டிலேயே அமர்ந்து சாப்பிடலாம். எந்த பெண் உன்னை பற்றி பேசினாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அந்த பாட்டி ஆறுதல் சொன்னாள். அந்த பாட்டியிடம் கேட்டேன், பாட்டி அந்த நாராயணன் என்பது யார் என்று கேட்டேன். அந்த பாட்டி சொன்னால், ராமரை கேள்விப்பட்டிருக்கிறீரா? ஆம், கேள்விப்பட்டிருக்கிறேன் பாட்டி. கிருஷ்ணரை கேள்விப்பட்டிருக்கிறீரா? ஆம், கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுபோல்தான் நீயும் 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 நாராயணனுடைய அவதாரம்தான், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆகவே தான் நான் உனக்கு மிக உற்சாகமாக சமைத்து போடுகிறேன் என்று அந்த பாட்டி சொன்னாள். எனக்கு வியப்பாக இருந்தது. நம்மை ஒரு மிகப்பெரிய ஒரு அவதார புருஷர்களோடு ஒப்பீடு செய்யக்கூடிய அந்த பாட்டியினுடைய குணத்தை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். என்னவென்று சொன்னால், மதம் கடந்த நிலையில், சாதி கடந்த நிலையில் அந்த பாட்டி ஒரு என்னுடைய பிறவியினுடைய ரகசியத்தை உடைத்தெறிந்தாள். ஆகவே நீ ஒரு அவதாரமாக உன்னை நினைத்துக்கொள், இந்த சமூகத்திற்கு நல்லதை செய் என்ற ஒரு தன்னம்பிக்கையை அவள் கொடுத்தாள். அது மட்டுமல்ல, எனக்குள் இருக்கக்கூடிய அந்த மத உணர்வு, சாதி உணர்வு அனைத்தும் தூக்கி எறிவதற்கான அந்த மிகப்பெரிய ஞானத்தை அந்த பாட்டியின் மூலம் நான் கற்றுக்கொண்டேன். ஏதோ அந்த பாட்டி அந்த நேரத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் பல வருடங்கள் கழிந்தது. அந்த பாட்டிக்கு மிகவும் வயதாகிவிட்டது. அவள் திருப்பூரில் இல்லை, உடுமலைப்பேட்டையில் தன்னுடைய அவங்களுடைய மகள் வீட்டில் இருந்தாள் அந்த பாட்டி. அங்கே சுற்றி இருப்பவர்கள் என்னை பார்க்கும்போது, சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை சொன்னார்கள். பாட்டி ரொம்ப வயதாகிவிட்டது, இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள், ஆகவே நீ ஒரு முறையாவது போய் அந்த பாட்டியை பார்த்து விட்டு வர வேண்டாமா என்று என்னை கேட்டார்கள். எனக்கு அந்த தகவல் தெரியாது. பாட்டி அந்த நிலையில் இருப்பதை தெரிந்திருந்தால் நான் முதலே ஓடியிருப்பேன். அந்த தகவல் தெரிந்தவுடன் நான் உடனே சென்று அந்த உடுமலைப்பேட்டையில் அவளுடைய மகளுடைய வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய பாட்டியை கவனித்தேன். அந்த பாட்டி என்னை கண்டவுடன் மிக உற்சாகமாக எழுந்து உட்கார்கிறாள். இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய பாட்டி உற்சாகமாக எழுந்து பொழுது என்னுடைய கைகளை பற்றி தன் அருகில் அமர வைத்துக் கொண்டாள். அமர வைத்துக் கொண்டு பாட்டி என் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். தன்னுடைய மகளை, நீ போய் இந்த பாபுக்கு சமையல் செய்து கொண்டு வா போ என்று அவர்களை உள்ளே அனுப்பி விட்டு விட்டு என் கைகளை பற்றி கொண்டு என் முகத்தை பார்த்து கொண்டு அந்த பாட்டி மரண ஒரு தருவாயில் என்னிடம் பேசுகிறாள். நான் உனக்கு சமைத்து போட்டேன், உன்னை நாராயணனுடைய அவதாரமாக மனதில் எண்ணிக்கொண்டுதான் நான் சமைத்து போட்டேன். நான் ஏதாவது உன்னை தவறாக பேசியிருந்தால், ஏதாவது உன்னை திட்டியிருந்தால் என்னை மன்னித்து விடு பாபு என்று அந்த பாட்டி என்னிடம் மன்னிப்பு கேட்டாள்.
எனக்கு மனதிலே மிகப்பெரிய ஒரு கலக்கம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் எப்பயோ ஒரு நடந்த ஒரு சம்பவம், நம்மை ஒரு இறைவனுடைய அவதாரம் என்று சொன்னக்கூடிய அந்த பாட்டி மரண தருவாயில் இருக்கிறாளே என்று நான் நினைத்து வேதனை அடையும் போது எனக்குள் ஒரு கருத்து தோன்றியது. அந்த பாட்டிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறது, இறப்பை பற்றிய சந்தேகம். அது எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அது யாரிடம் கேட்பது என்று அந்த பாட்டிக்கு தெரியவில்லை. ஆகவே அது என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறாள் என்பதை நான் உணர்ந்தேன். பாட்டி, நீங்கள் மனதில் எதுவும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் இறந்து விட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் தாத்தாவிடம் செல்ல மாட்டீர்கள். மாறாக நீங்கள் வணங்கிய நாராயணிடம், இந்த பிரபஞ்சத்திடமே நீங்கள் சொர்க்கத்தில் சென்று விடுவீர்கள் என்று மிக உற்சாகமாக அந்த பாட்டிக்கு ஆறுதல் சொல்லும் போது அந்த பாட்டியினுடைய முகம் மலர்ந்தது. சிரித்தாள். ஹா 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 என்று சிரித்துக்கொண்டு அந்த பாட்டி சொன்னாள், இந்த மரணத்தினுடைய தாத்தா கிட்ட நான் போக மாட்டேன்ல, எப்படியாவது நான் வணங்கிய நாராயண்கிட்ட தானே நான் போவேன் அப்படின்னு சொன்னாள். ஆமா பாட்டி, நாம இது ஒரு கனவுலகம் மாதிரிதான், நீங்க இறப்ப நினைத்து கவலைப்படாதீர்கள். தூங்குறோம், தூங்குறது போலதான் நாம நீங்க நாராயணையே நினைச்சு வாழ்ந்ததுனால, சிறு வயதிலிருந்து வாழ்ந்ததுனால நீங்க இறந்த பிறகு அந்த நாராயணனிடமே நீங்க சென்று விடுவீர்கள். ஒரு கனவுலக வாழ்க்கை, நீங்கள் ஒரு கனவுலக வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இந்த உடல் அழிந்தாலும் இந்த உயிர் அழியாது, நாராயணனிடம் போய் சேரும் என்று உற்சாகமாக அந்த பாட்டிக்கு ஒரு ஆறுதல் சொல்லும் போது அந்த பாட்டி, நீ சொன்னால் சரியாகத்தான் இருக்கும், ஏனென்று சொன்னால் நீ நாராயணனுடைய அவதாரம் என்று அந்த பாட்டி மீண்டும் மீண்டும் என்னை கைகளை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், அந்த பாட்டி ஒரு இந்து சமூகத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் என்னை எப்படி பார்த்திருக்கிறாள் என்று பாருங்கள். சாதி கடந்து மதம் கடந்து ஒரு நிலையில்தான் அந்த இறை உணர்வு நிலை அந்த பாட்டிக்கு வெளிப்படுகிறது. ஆகவே தன்னோடு உயிரோடு உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை ஒரு சாதி பார்த்து மதம் பார்த்து பழகாமல், ஒரு தான் வணங்கக்கூடிய இறைவன் அவனுக்குள்ளும் இருக்கிறான் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் அந்த பாட்டி என்னை வியந்து பார்த்ததுதான். வியந்து பார்த்தது மட்டுமல்ல, எனக்கு சமைத்து போட்டு என்னை கவனித்துக் கொண்டதுதான் எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்தது. நன்றி.